வணக்கங்க, சுதா சர்ஜரிக்கு என்ன நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி கீரை வடை பண்ண போகிறோம். அதுவும் சிறுகீரை வச்சு பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். உளுந்தும் கடலப்பருப்பும் 2 மணி நேரமும் நல்லா ஊறிட்டு இருக்குதுங்க. கடலப்பருப்பு வந்து 50 கிராம், உளுந்து வந்து 200 கிராம். இந்த அளவு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ரெண்டையுமே தண்ணியில் நல்லா வடிகட்டிட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும்போது தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். உளுந்து கடலப்பருப்பும் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதோட சிறுகீரையை நல்லா அலசிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மாவோட சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கேன் இஞ்சி சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துருக்கேன், இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ வடை மாதிரி தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். வடை தட்டும் போது கையை நல்லா ஈரம் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு ரெடி பண்ணி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டுங்க. நல்லா பொறுமையாக ரெண்டு பக்கட்டும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுக்கலாம். இப்போ வடை ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். கீரை வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உளுந்தும் கடலப்பருப்பும் வந்து சரியான அளவு எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து வடை வந்து நல்லா வரும். நீங்களும் இந்த மாதிரி அளவு எடுத்து கரெக்டாக செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுதா சர்ச்சஸ் Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.